வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இன்னைக்கு ஒரு ஜோடி ஒரு ஜோடி ஆரம், அதாவது ஜோடி மாலை வந்து மல்லிகைப்பூ ஒன் சைடு பிறக்கி வைக்காமல் எதிர்ப்பூவாக பிறக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஒன் சைடு போட்டு அதே மாலையை நாலு துண்டு கொத்தாக போட்டு ஜோடி ஆரம்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு சில ஏரியாவில் இந்த மாலைக்கு வந்து பூட்டாரம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இந்த மாலையில் வந்து உள்ளே ஒரு மாலை சேர்ந்து வரணும், மேலேயும் கீழேயும் டபுள் கொஞ்சம் வரணும். அதனால தான் இந்த மாலைக்கு பேர் ஜோடி ஆரம்னு பேர். இந்த மாலை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இதுதான் ஜோடி ஆரம்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் பத்தி மட்டும் லேட்டஸ்ட்டாக வச்சுருக்கு. மித்தபடி இதுதான் ஜோடி ஆரம். உங்கள் ஊரில் ஜோடி ஆரம் எதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.